Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாவே நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் அடிக்கடி இந்த நாள் வரைக்கும் கேட்டுட்டு இருக்கிற ஒரு கேள்விதான், அக்கா எப்படி நீங்க தினமும் பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிக்கிறீங்க அப்படின்றது தான். ஆக்சுவலா நான் வந்து பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிக்கிறதுக்கான முக்கியமான ரீசன் வந்து ரெண்டு இருக்கு. ஒன்று வந்து ஸ்ரதன், இன்னொன்று வந்து என்னோட யூடியூப். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நானும் இதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் இருக்கு, அதாவது சாட்டர்டே சண்டே இந்த மாதிரி நாள்லாம் மினிமம் பத்து மணி வரைக்கும்லாம் வந்து தூங்கியிருக்கேன். ஆனால் இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா சாட்டர்டே சண்டே எந்த நாளாக இருந்துமே எந்த நாளாகவே இருந்தாலுமே காலையில் நான் வந்து ஒரு த்ரீ தேர்ட்டிலேருந்து ஃபோர் ஓ கிளாக்குள்ள கண்டிப்பாக வந்து எந்திரிச்சிடுறேன். ஸ்ரதன் தான் ரீசன், ஃபர்ஸ்ட் ரீசன் சொல்லியிருந்தேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவன் ரொம்ப குட்டியாக இருக்கிறதுனால என்னால் அவனை வச்சுட்டு காலையில் எந்த ஒரு வேலையுமே வந்து பண்ண முடியாது. அதனால அவன் தூங்குற டைமில் எனக்கான வேலை எல்லாத்தையுமே நான் வந்து பார்த்துக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து ஃபஸ்ட்டு பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து எந்திரிக்கிறேன். செகண்ட் ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எப்பவுமே நம்ம வந்து சொல்லுவோம், எனக்கான டைம் வந்து கிடைக்கிறதே இல்லை, காலைல எந்திரிச்சேன் அப்படின்னா சமையல் செய்யணும், ஆஃபீஸ் அனுப்பணும், இல்லை வீட்டை பார்த்துக்கணும், குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்கள பார்த்துக்கணும், இந்த மாதிரி டே ஃபுல்லாகவே எனக்கு பிஸியாக இருக்குது, பாத்திரம் தேய்க்கணும், துணி துவைக்கணும், இந்த மாதிரி வேலைலாம் நிறையவே இருக்குது, எனக்கான டைம் கிடைக்கவே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து எந்திரிச்சு பாருங்க. ஏன்னா அந்த டைம் வந்து நமக்கான டைமாக இருக்கும். வீட்டில் இருக்கவங்க தூங்கிட்டு இருப்பாங்க, பசங்களோட டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. நம்ம ஏதாவது ஒரு விஷயம் புதுசாக பண்ண போகிறோம் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறதுக்கான ஒரு டைமாக இருக்கும். அதே மாதிரி இவ்வளோ டைம் இருக்குல்ல, நம்ம ஏன் இதை வேஸ்ட் பண்ணணும், ஏதாவது ஒரு விஷயம் புதுசாக பண்ணலாம் அப்படின்னு நம்மளோட மைண்டுக்கே வந்து தோன்றதுக்கான நிறைய பாசிபிலிட்டி வந்து கண்டிப்பாக இருக்குது. நான் வந்து மெயினாக காலைல எந்திரிக்கிறதுக்கு முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். சடனாக வந்து ஒர்க் பண்ணாமல் அப்படியே வந்து ஸ்டாப் பண்ணியாச்சு. எனக்குள்ள என்னன்னா, நம்ம எதுவுமே பண்ணாமல் இருக்கோம். ஆக்சுவலாக நம்ம வீட்டில் எல்லாமே நம்ம தான் பண்ணுறோம், இருந்தாலுமே நம்ம வந்து நம்மளால ஃபினான்ஷியலாக எதுவுமே பண்ண முடியல அப்படின்ற தாட் வந்து எனக்கு இருந்துகிட்டே இருந்துச்சு. அப்போ வந்து நான் வந்து முன்னாடியே யூடியூப் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். இருந்தாலும் என்னோட சேனல் வந்து கண்டினியூஸாக வந்து ப்ராப்பராக வந்து போகல அப்படின்றதுனால நான் என்ன பண்ண ஆரம்பிச்சேன்னா, அப்படியே வந்து டெய்லி ஒரு வீடியோ, ரெண்டு வீடியோ, இல்லை ஒரு ஒரு பத்து நாளைக்கு ஒரு வீடியோ இந்த மாதிரி போட்டுட்டு இருந்தேன். எனக்கு சடனாக என்ன தோண ஆரம்பிச்சிச்சுன்னா, நம்ம வந்து ஒரு விஷயம் பண்ணோம், அது வந்து ப்ராப்பராக வந்து அதுக்கான ரீச் வந்து கிடைக்கல, அது வந்து என்னோட தப்பு கிடையாது அப்படின்றது மட்டும் எனக்கு தெரியும். ஏன்னா என்னால் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ண முடியுமோ நான் வந்து பண்ணிட்டு இருக்கேன். அப்போ இதை தாண்டி நம்ம இன்னும் பெட்டராக வந்து பண்ணுவோம், அதோட பலன் வந்து நமக்கு கிடைக்குது இல்லை அப்படின்றத தாண்டி தான் நான் இந்த யூடியூப் சேனலை அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றதுக்காக காலையில் எனக்கு வந்து தம்பி இருக்கிறதுனால என்னால் ஏழு மணிக்கு மேலேயோ ஆறு மணிக்கு மேலேயோ என்னோட வேலையை பார்க்க முடியாதுன்றதுக்காக தான் காலையில் வந்து நான் ஃபோர் ஓ கிளாக் வந்து எந்திரிக்கவே வந்து ஆரம்பித்தேன். அப்படி எந்திரிக்கும் போது காலையில் எந்திரிச்சு இப்போ பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கு மட்டும்தான் ஏற்றணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து கிடையாது. எனக்கு வந்து சாமி கும்பிட்றது ரொம்ப பிடிக்கும். அந்த டைமில் நான் நம்ம நினைக்கிற விஷயம் நடக்கும் அப்படின்றதுனால நான் காலையில் எந்திரிச்சு பாசிட்டிவாக இருக்கும் அப்படின்றதுனால நான் விளக்கெல்லாம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் என்னோட வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன்.
இப்போ காலையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர்லேருந்து ஃபைவ் ஓ கிளாக் வரைக்கும் தான் என்னோட பூஜை டைமாக வந்து கண்டிப்பாக இருக்கும். அந்த ஃபைவ் டு சிக்ஸ் தேர்ட்டி வந்து என்னோட யூடியூப் வேலைக்காக நான் வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணிப்பேன். ஏன்னா அந்த டைமில் தான் எந்த டிஸ்டர்பன்ஸுமே எனக்கு இருக்காது. என்னால் வந்து வீடியோ வந்து எடுக்க முடியும். என்னோட வீடியோவை எடிட் பண்ணி வாய்ஸ் ஓவர் வந்து சிக்ஸ் தேர்ட்டிக்குள்ளே கொடுக்க முடியும். ஏன்னா சிக்ஸ் தேர்ட்டிக்கு மேலே ஆச்சு அப்படின்னா தம்பி எந்திரிச்சிருவான், அவனை பார்த்துக்க டைம் சரியாக இருக்கும், சமைக்கணும், இந்த மாதிரி நிறைய வேலைலாம் வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த ஃபைவ் டு அந்த ஃபோர் தேர்ட்டிலேருந்து அந்த சிக்ஸ் தேர்ட்டிக்குள்ளே ரொம்ப சைலண்ட்டாக இருக்கும். எனக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்கறதுக்கோ எந்த டிஸ்டர்பன்ஸுமே வந்து இருக்காது. ஆக்சுவலாக நான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சிக்ஸ் சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் ஆயிடுச்சு டைமு. இப்போ நான் லாங் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். என்னை சுற்றி அவ்வளோ டிஸ்டர்பன்ஸ் வந்து எனக்கு இருக்குது. பக்கத்து வீட்டில் வந்து குக்கரில் சவுண்ட் வரும், ப பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது போட்டு உடைப்பாங்க, காக்கா சவுண்டு கேட்கும், வண்டி போகிற சவுண்டு கேட்கும், இந்த மாதிரி நிறைய டிஸ்டர்பன்ஸ் வந்து இருந்துகிட்டே இருக்கும். அதனால தான் நான் சீக்கிரமாக, அதாவது த்ரீ தேர்ட்டி கூட எந்திரிச்சு என்னோட வேலையெல்லாம் ஒரு ஃபைவ் தேர்ட்டி சிக்ஸுக்குள்ளே முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பேன். இது வந்து நான் பர்சனலாக நான் பண்ணுறது. இன்னும் சில பேர் வந்து கேட்குறீங்க, அக்கா எந்திரிக்கிறதுக்கு ஏதாவது டிப்ஸ் மாதிரி சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு. இது டிப்ஸாக நீங்கள் எப்படி எடுத்துக்கிட்டாலும் எனக்கு பரவாயில்ல, ஆனால் வந்து இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். ஃபஸ்ட்டு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நைட்டில் போய் படுக்கிறோம் அப்படின்னா காலைல எந்திரிக்கிறோம், எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம யோசிக்கிற விஷயம் என்னன்னா, நம்ம காலைல சீக்கிரமாக எந்திரிக்கணும் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக வந்து சீக்கிரம் தூங்கி ஆகணும். ஏன்னா கண்டிப்பாக ஒரு எயிட் ஹவர்ஸாவது ஸ்லீப்பிங் டைம் வந்து நம்ம நம்மளோட பாடிக்கு வந்து கண்டிப்பாக தேவைப்படும். அப்படின்றதுனால நைட்டு பெட்ரூம்க்கு போன உடனே தயவு செஞ்சு உங்களோட மொபைலை வந்து ஆஃப் பண்ணி இல்லை தள்ளி வந்து வச்சிருங்க. அது ஆனால் ரொம்பவே கஷ்டம்தான். ஏன்னா சடனாக ஒரு விஷயத்த மாற்றிக்கணும் அப்படின் போது கண்டிப்பாக அது வந்து முடியாது. ஆனால் அதை ட்ரை பண்ணீங்க அப்படின்னா சீக்கிரமாக நீங்கள் தூங்கிட்டீங்க அப்படின்னா காலையில் சீக்கிரமாக கண்டிப்பாக உங்களால் வந்து எந்திரிக்க முடியும். ஃபஸ்ட்டு விஷயமா நான் அதுதான் வந்து சொல்லுவேன். நமக்கு வந்து நைட்டில் சில டைம் தூக்கமே வராமல் கூட இருக்கும். ஆனால் அந்த மாதிரி டைமில் வந்து பார்த்தீங்கன்னா சரி கொஞ்ச நேரம் ஃபோன் பார்க்கலாம் அப்படின்னு நம்ம எடுத்தோம்னா நம்ம ரீல்ஸ்லேருந்து யூடியூப்லேருந்து இன்ஸ்டாகிராம்லேருந்து இப்படி தள்ளிக்கிட்டே தான் வந்து கண்டிப்பாக இருப்போம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி நைட்டு ஒரு ஒம்பது மணிக்கு படுக்க போகிறீங்க அப்படின்னா தூக்கமே நைட்டு ஃபுல்லாக வரலனாலும் பரவாயில்ல, ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ண வேண்டியது மொபைலை வந்து நீங்கள் தள்ளி வச்சுட்டு நீங்கள் வந்து தூக்கமே வரலனாலும் அமைதியாக வந்து படுத்துட்டே இருங்க. ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். செகண்ட் பாயிண்ட்டாக என்ன சொல்லுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம காலையில் என்னென்ன வேலையெல்லாம் பண்ண போகிறோமோ அதை வந்து நைட்டே நம்ம மைண்டுக்குள்ளே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். இப்போ நான் எப்படி ஃபிக்ஸ் பண்ணிப்பேன்னா, காலையில் எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்த விளக்கேற்றணும், யூடியூப் சேனலுக்கு வீடியோ எடுக்கணும், வீடியோ எடிட் பண்ணணும், வாய்ஸ் ஓவர் கொடுக்கணும், இதெல்லாம் என்னோட கம்பல்சரி வேலை. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலைக்கு போனேன் அப்படின்னா என்னோட குழந்தைய விட்டுட்டு போகிறதுக்கோ என் என் ஃபேமிலியை பா பார்த்துக்க முடியாது என்னால் முடியாது. ஏன்னா காலையில் நான் நைன் ஓ கிளாக் போனேன் அப்படின்னா நைட்டு வர்றதுக்கு செவன் ஓ கிளாக் ஆகிடும். ஆனால் இப்போ நான் வந்து வீட்டில இருந்து என்னால் ஏதோ ஒரு விஷயம் பண்ண முடியுது அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு நான் காலையில் எந்திரிச்சாகணும். நான் என்ன நினச்சி எந்திரிப்பேன்னா, நான் வந்து எனக்கு காலையில் அந்த three thirty to six o'clock என்னோட ஆஃபீஸ் டைம் நினச்சி தான் நான் வந்து எந்திரிப்பேன். இப்போ நம்ம டெய்லி ஆஃபீஸ் போகிறவங்களா இருந்தால் என்ன பண்ணுவோம், கம்பல்சரி நம்ம எந்திரிச்சு வீட்டில் இருக்கவங்களுக்கு சமைச்சு கொடுத்துட்டு தான் நம்ம வந்து போவோம். நீங்கள் வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா அதை மைண்டில் வச்சுக்கோங்க.
நம்ம வந்து நம்மளோட வேலை நேரம்னு நினைச்சிட்டு காலைல வந்து எந்திரிங்க. இன்னும் சில பேர் கேட்குறீங்க, காலைல எந்திரிக்கிறேன், எந்திரிச்சு விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு நான் வந்து படுத்து தூங்கிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க அந்த ஒரு டூ ஹவர்ஸ் எந்திரிச்சிட்டு அதுக்கப்புறம் தூங்குனீங்க அப்படின்னா மதியம் வரைக்கும் சில பேர் தூங்குறவங்க எல்லாம் இருப்பாங்க. ஏன்னா ரொம்ப டயர்டா தான் வந்து இருக்கும். நீங்க அப்படி மதியத்துல தூங்குறீங்க அப்படின்னா ம-, மதியத்துல கூட ஒரு ஒன் ஹவர் ஹாஃப் அன் hour கூட மேபி தூங்கலாம். ஆனா அந்த காலையில விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு மறுபடியும் போய் படுத்து தூங்குனீங்க அப்படின்னா அந்த மார்னிங் எந்திரிச்ச ஒரு எஃபெக்டே கண்டிப்பா உங்களுக்கு இருக்கவே இருக்காது. நீங்க மார்னிங் ஃபோர் ஓ கிளாக் எந்திரிச்சு ஆம், அந்த டேவை ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த டேவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப டைம் இருக்க மாதிரி கண்டிப்பா உங்களால ஃபீல் பண்ண முடியும். ஒரு ரெண்டு நாள் நீங்க சும்மா இருந்தீங்க அப்படின்னா கூட மூணாவது நாள் வந்து கண்டிப்பா யோசிப்பீங்க, நமக்கு இவ்வளோ டைம் இருக்கு, ஏதாவது ஒரு விஷயம் பண்ணலாமான்னு. அடுத்த விஷயம் பண்றதுக்கு உங்களோட மைண்ட் வந்து உங்களை எடுத்துட்டு போகும் அப்படின்னு தான் கண்டிப்பா சொல்லுவேன். அதனால காலையில எந்திரிக்கும் போது நைட்டே வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, காலையில நான் கண்டிப்பா வந்து இந்த இந்த வேலையெல்லாம் செய்யணும், அதனால நான் எந்திரிக்கணும் அப்படின்னு நீங்க மனசுல நினைச்சிட்டு படுத்தீங்க அப்படின்னாலே கண்டிப்பா அந்த எண்ணமே வந்து உங்களை வந்து எழுப்பிடும். அடுத்த விஷயம் என்னன்னா, காலையில சீக்கிரமா எந்திரிக்கிறதுனால ஆஹ் நம்மளோட பாடியுமே ரொம்ப சுறுசுறுப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம ரொம்ப யங்காவே இருப்போம் அப்படின்ற மாதிரியும் வந்து சொல்லுவாங்க. அப்போ நம்மள ஒரு விஷயம் அழகா காட்டுது, நம்மளோட நம்மள ரொம்ப ஹெல்த்தியா காட்டுது அப்படின்னும் போது கண்டிப்பா அதுக்காக ட்ரை பண்றதுல எந்த ஒரு தப்புமே வந்து கிடையாது. நீங்க யோசிக்கலாம், நீ சொல்றது எல்லாமே ஈஸி தான், அதை நாங்க எப்படி ஃபாலோ பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ நம்ம வந்து நைட்டு தூங்கும் போது வந்து போன்ல வந்து அலாரம் வச்சுட்டு படுப்போம். இப்ப நானே வந்து அலாரம் வைப்பேன். எப்படி வைப்பேன்னா, த்ரீ தேர்ட்டிக்கு ஒன்று வைப்பேன், த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ்க்கு ஒன்று வைப்பேன், ஃபோர் ஓ கிளாக் ஒன்று வைப்பேன். ஏன்னா சப்போஸ் நான் த்ரீ தேர்ட்டிக்கு மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா மறுபடியும் அலாரம் வந்து அடிச்சுட்டே இருக்கும் அப்படின்றதுக்காக வந்து நான் அப்படி த்ரீ அலாரம்ஸ் வந்து செட் பண்ணுவேன். முடிஞ்சிச்சு அப்படின்னா மூணு அலாரத்துக்கு பதிலா நீங்க ஒரு பத்து அலாரம் கூட வந்து வச்சுக்கோங்க. ஏன்னா எந்திரிக்க கஷ்டமா இருந்துச்சு அப்படின்னா. அப்போ கண்டினியூஸா அலாரம் அடிக்கும் போது நீங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் பண்ணலாம், செகண்ட் ஆஃப் பண்ணலாம், தேர்ட் ஆஃப் பண்ணலாம். அடுத்த டைம் வந்து ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு தூக்கம் வந்து கண்டிப்பா பிரிஞ்சிரும். ஆஹ் அதனால இதை வந்து கண்டிப்பா ஃபாலோ பண்ணி பாருங்க. இல்ல நான் எத்தனை அலாரம் வச்சாலும் என்னால வந்து எந்திரிக்கவே முடியல அப்படின்னு நினைச்சீங்கன்னா, ஆஹ் போனை வந்து அலாரம் வைக்கிறத அவாய்ட் பண்ணிட்டு நம்ம வால் கிளாக் சின்னதா கிளாக் மாதிரி இருக்கும்ல அலாரம் வைக்கிறதுக்கு, அதை வந்து ஒண்ணு வாங்கி வச்சுட்டு அலாரம் வந்து செட் பண்ணிடுங்க. அலாரத்தை செட் பண்ணிட்டு பக்கத்துலேயே தயவு செஞ்சு வைக்காதீங்க. பக்கத்துலேயே வச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா எந்திரிச்சு அதை ஆஃப் பண்ணணும் அப்படின்னு மட்டும்தான் வந்து தோணும். முடிஞ்ச அளவுக்கு உங்ககிட்ட இருந்து ஒரு கொஞ்சம் டிஸ்டன்ஸ்ல வந்து வைக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. அதாவது நீங்க எந்திரிச்சு போய் ஆஃப் பண்ற மாதிரி வந்து பாத்துக்கோங்க. அப்படி பண்ணும்போது ஆப்வியஸா நீங்க எந்திரிச்சு ஐயோ அதை ஆஃப் பண்ணணும் அப்படின்றதுக்காவது கண்டிப்பா எந்திரிப்பீங்க. எந்திரிச்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா அதுக்கப்புறம் வந்து சரி எந்திரிச்சாச்சு, இதுக்கப்புறம் நம்மளோட வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்றதுக்கான மைண்ட் தாட் வந்து நமக்கு வர்றதுக்கு நிறைய பாசிபிலிட்டி வந்து கண்டிப்பா இருக்கு. அதனால அலாரத்தை வந்து கொஞ்சம் தள்ளியே வைங்க. ஆஹ் இல்ல நான் அலாரம் வந்து தள்ளியே வச்சிரு, அதுக்காக தள்ளி வைக்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப தள்ளி வச்சிட்டீங்கன்னா அலாரம் வந்து அடிக்கிறதே வந்து நமக்கு கேட்காம போயிடும். உங்களால எந்திரிச்சு போற அளவுக்கு அலாரம் நமக்கு சவுண்ட் கேட்கிற அளவுக்கு நீங்க வந்து வச்சுக்கோங்க. இல்ல நான் சில டைம் எல்லாம் எனக்குமே வந்து தோணும், அலாரம்லாம் ஆஃப் பண்ணிட்டு வந்து உட்கார்ந்துருவேன். உட்கார்ந்ததுக்கு அப்புறம் தூக்கமே வராது, முழிப்பெல்லாம் வந்துடும். வந்ததுக்கு அப்புறம் டபுள் மைண்டடாவே இருக்கும். பேசாம நம்ம வந்து எந்திரிச்சிட்டோம், இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் படுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து எந்திரிச்சு ஒரு ஹாஃப் அன் ஹவர் தூங்கிடலாமா, இன்னைக்கு வந்து ஸ்கிப் பண்ணிடலாமா, இப்படியெல்லாம் என்னோட மைண்ட் வந்து சொல்லிட்டே இருக்கும். மேபி நீங்களும் அந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்னா காலைல எந்திரிச்சோடனே ஃபர்ஸ்ட் போயிட்டு முகத்தை வந்து நல்லா கழுவிடுங்க. கண்டிப்பா அதுக்கப்புறம் உங்களுக்கு தூக்கமே வராது. அப்படி முகத்தை கழுவிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு வந்து தூக்கம் வந்து போயிடும். இப்ப நான் என்ன பண்ணுவேன்னா, என்னோட முகத்தெல்லாம் கழுவிட்டு ஃபர்ஸ்ட் வந்து குளிக்கிறதுக்கு வந்து ரெடி ஆயிடுவேன். காலையிலே குளிக்கிறது ரொம்பவே நமக்குமே வந்து ஃப்ரெஷ்ஷா இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா காலையில எந்திரிச்சு முகம் கழுவிட்டு, அப்படி இல்லை உங்களுக்கு முகம் கழுவ கஷ்டமா இருக்குன்னா வந்துட்டு ஜன்னலை ஓப்பன் பண்ணி விடும்போது ஆப்வியஸாவே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே வந்து சைலண்டா இருக்கும். நாலு மணிக்கெல்லாம் ஆஹ் ஒரு மாதிரி ரொம்ப இருட்டா இருக்கும். உங்களுக்கு அந்த ஃபீலே வந்து சூப்பரா இருக்கும். இன்னொரு விஷயம், நம்ம ஜன்னலை ஓப்பன் பண்ணும்போது கண்டிப்பா ஒரு நல்ல ஒரு எப்படி சொல்றது ஒரு ஒரு சுத்தமான காத்து வந்து நம்ம மேல படும்போது ஆப்வியஸா நமக்கு வந்து தூக்கம் வந்து வரவே வராது. அதனால இதையுமே வந்து கண்டிப்பா நீங்க வந்து ஃபாலோ வந்து பண்ணி பாருங்க. ஏன்னா ரெகுலரா என்கிட்ட கேக்குறீங்க, அக்கா நான் ரெண்டு நாள் எந்திரிக்கிறேன், அதுக்கு மேல என்னால எந்திரிக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் வந்து சின்ன சின்னதா நான் பண்ற விஷயங்களை தான் இப்ப வந்து நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ அதே மாதிரி அக்கா எடுத்த உடனே என்னால நாலு மணிக்கு எந்திரிக்க முடியாது, மூன்றரை மணிக்கு எந்திரிக்க முடியாது அப்படின்னு வந்து சொல்வீங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரு ரொட்டீனுக்கு வந்து பழகி இருப்போம். சரி, செவன் ஓ கிளாக் எந்திரிச்சு, சிக்ஸ் ஓ கிளாக் எந்திரிச்சு. அப்போ என்ன பண்ணுங்கன்னா ஃபர்ஸ்ட் டே வந்து ஃபைவ் ஓ கிளாக் வந்து நீங்க எந்தி எந்திரிங்க. ஃபைவ் ஓ கிளாக் அலாரம் வச்சு எந்திரிக்கிறீங்க அப்படின்னா ஒரு ஒரு ஒன் வீக் வரைக்கும் அந்த ஃபைவ் ஓ கிளாக்கே வந்து கண்டினியூ வந்து பண்ணிக்கிட்டே இருங்க. ஒன் வீக் அப்புறமா என்ன பண்ணுங்கன்னா அந்த ஃபைவ் ஓ கிளாக் வைக்கிறீங்களா அலாரம், அது வந்து ஃபோர் ஃபார்ட்டியா வந்து சாரி ஃபோர் ஃபிஃப்டியா வந்து சேஞ்ச் பண்ணுங்க. ஃபோர் ஃபிஃப்டிக்கு ஒரு ஃபைவ் ஒன் வீக் வந்து கண்டினியூஸாக எழுந்துறீங்க. அது வந்து அப்படியே ஒரு ஃபோர் தேர்ட்டியாக வந்து மாற்றுங்க. அதுக்கப்புறமா ஃபோர் ஓ கிளாக்காக மாற்றுங்க. அப்போ வந்து உங்களுக்கு ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். நிறைய பேர் வந்து சொல்கிறீங்க, அக்கா பிரம்ம முகூர்த்தத்தில் நான் எந்திரிக்கிறதுனால ரொம்பவே வந்து பாசிட்டிவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது நிஜமாவே உண்மைதான். இன்னொரு விஷயம் வந்து நிறைய பேர் ஷேர் பண்றீங்க, அக்கா என்னோட வீட்டில் நான் காலைல எந்திரிச்சு இப்படி விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு ஆஹ் இப்படியே வந்து நான் இப்போ வந்து பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு பழகிட்டேன். சப்போஸ் என்னோட பீரியட்ஸ் டைம்ல நான் பண்ணலை அப்படின்னா என்னோட பசங்க வந்து கேட்குறாங்க, அம்மா காலைல எந்திரிக்கும் போது விளக்கெல்லாம் ஏற்றி வச்சிருப்பீங்க, இன்னைக்கே எந்திரிக்கல அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பா நம்ம நம்ம என்ன ஃபாலோ பண்றோமோ அந்த விஷயத்தை தான் நம்மளோட பசங்களும் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. நம்மளோட பசங்க எல்லாமே இப்போ படிக்கிற ஏஜ்ல இருப்பாங்க, ஒர்க் பண்ற இதுல இருப்பாங்க. அப்போ நம்மளை பார்த்து தான் வளர்ற பசங்க இருக்காங்க அப்படின்னும் போது நம்ம டெய்லி நாலு மணிக்கு எந்திரிக்கும் போது ஆப்வியஸா அவங்களும் நாலு மணிக்கு எந்திரிப்பாங்க. அது கண்டிப்பா அவங்களோட ஸ்டடீஸ்க்கு வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஆஹ் இந்த மாதிரி சின்ன சின்ன சந்தோஷம் வந்து நமக்கு கிடைக்கும். நம்மளை தாண்டி அது நம்மளோட பசங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டா இருக்கும் அப்படின்னும் போது கண்டிப்பா நம்மளோட தூக்கத்தை இழக்க சொல்லல. ஆக்சுவலா ரொம்ப டயர்டா இருக்குன்னா மதியத்துல ஒரு ஒன் ஹவர் வந்து கண்டிப்பா தூங்கிக்கோங்க. ஏன்னா சில பேர்லாம் நான் ஒர்க்கிங் உமனா இருக்கேன் அப்படின்லாம் வந்து சொல்றீங்க. ஆஹ் அது ரொம்பவே வந்து கஷ்டமா தான் இருக்கும். ஆனா நீங்க மார்னிங் கொஞ்சம் சீக்கிரமா எந்திரிக்கும் போது டென்ஷனே இல்லாம உங்களோட வீட்டு வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஃப்ரீயா வந்து நீங்க உங்களோட ஒர்க் போறதுக்கு உங்களுக்கு கண்டிப்பா வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லுவேன்.
கண்டிப்பா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் மற்றவங்களுக்கு சஜஸ்ட் பண்றது, பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு விளக்கு போடுங்க அப்படின்னு சொல்றதை தாண்டி பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு உங்களோட வேலையை வந்து பண்ணுங்க, உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த வந்து பண்ணுங்க, புதுசா ஒரு விஷயம் என்ன பண்ணலாம்னு சொல்லி யோசிங்க. உங்களுக்கான டைமா வந்து அந்த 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 த்ரீ தேர்ட்டி டு ஃபைவ் தேர்ட்டியை வந்து உங்களுக்கு உங்களுக்கான டைமை வந்து கண்டிப்பா மாத்திக்கோங்க அப்படின்னு தான் வந்து சொல்லுவேன். Thank you so much. கண்டிப்பாக இந்த வீடியோ யாரா ஒருத்தருக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னாலும் எனக்கு ரொம்பவே வந்து சந்தோஷம். நான் சொன்ன விஷயங்கள் ஏதாவது உங்களால் பண்ண முடியும், நான் வந்து இன்னிலேருந்து ஃபாலோ பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க மறக்காமல் கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். மறுபடியும் நாளைக்கு இன்னொரு வீடியோவில் வந்து பார்க்கலாம். Thank you.